Hi friends, welcome back to my channel Tirunelveli to Chennai. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மண்டே டு சாட்டர்டே வரைக்கும் நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸை தான் பார்க்க போகிறோம். அம்மா வேறு நாளைக்கு ஊருக்கு போகிறாங்க. அதனால் இன்றைக்கி எல்லா திங்ஸும் வாங்கிடலாம் அப்படின்ட்டு நம்பி வாங்கிட்டேன். ஏன்னா இவளையும் வச்சுட்டு அவனையும் வச்சுட்டு நம்ம அங்கிட்டு இங்கிட்டும் அலைய முடியாது இல்லையா? அதனால் நானே போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கேரட்லாம் வாங்கிட்டு, கேரட்டு, பீன்ஸு, கத்திரிக்காய், மெயினாக தேவைப்படுற வெஜிடபிள்ஸ் மட்டும் நான் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அவங்க ஊருக்கு போயிட்டால் நம்ம அடுத்து நம்ம எப்போ அப்படி வாங்குறது, இவளையும் ஸ்கூலில் விடணும், தம்பியும் பார்த்துக்கணும் இல்லையா? அதனால் இப்போ நான் காட்டுற காய்கறி எல்லாமே உங்கள் ஊரில் என்ன ரேட்டுன்னு சொல்லுங்கள். கேரட் வாங்கினேன். கேரட் வந்து ஒரு முப்பது ரூபாய்க்கு வாங்கினேன். அரை கிலோ முப்பது ரூபா, ஒரு கிலோவாக எடுத்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு முருங்கைக்காய் வந்துட்டு இருபது ரூபா, ஒரே ஒரு முள்ளங்கி வந்து பத்து ரூபா. இந்த வாழைப்பழம் வந்துட்டு அறுபது ரூபா. ஒரு அஞ்சு கொய்யாப்பழம் இருந்துச்சு, ரெண்டு ஒருத்தங்கிட்ட கொடுத்துட்டேன். அதெல்லாம் அஞ்சு கொய்யாப்பழமும் சேர்த்து ஐம்பது ரூபா. கத்திரிக்காய் முப்பது ரூபா. இது அரை கிலோ கத்திரிக்காய் தான். ஏன்னா நம்ம இப்போவே வாங்கி ஸ்டோர் பண்ணி டப்பாவில் வச்சுட்டோம்னா தேவைங்கிறப்போ எடுத்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? ஏன்னா பக்கத்தில் கடை இல்லை. மா காலையில் ஸ்கூல் பக்கத்தில் தான் மார்க்கெட், நல்லா பெரிய மார்க்கெட்டு. சென்னையில் பட்டாளம் மார்க்கெட்டுன்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பெரிய மார்க்கெட்டு. இவன் வேறு என்னத்தடா அவங்க அங்கங்கே பார்த்து பேசிகிட்டு இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறான். பீன்ஸுமே நிறைய இருந்துச்சு. என்னென்னு தெரியல, பீன்ஸ் ரேட்டு குறைஞ்சிட்டா அப்படின்னு ஏதாவது தெரியல. தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். அரை கிலோ முப்பது ரூபா. பொங்கலுக்கு அப்புறம் காய் ரேட் எல்லாமே குறைஞ்சிட்டு போல். இந்த மாதிரி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நமக்கு வந்துட்டு ஒரு வாரத்துக்கு மேலேயே தான் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். இல்லை சப்போஸ் அதில் தண்ணி ஏதாவது பட்டுச்சுன்னா கூட அடியில் அந்த வடிகட்டி மாதிரி ஒன்று இருக்கும், அதில் சேர்ந்துக்கும். அங்கேருந்து வேறு எங்கள் அம்மா என்ன என்னென்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. கொத்தமல்லி வந்து நல்லா மண்ணாக தான் இருந்தது. சரி அடியில் மட்டும் கட் பண்ணிவிட்டு அதை வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கலாம். மார்க்கெட்டுக்கு வந்துட்டு நம்ம நம்ம சமைக்கிற நம்ம போய் காய்கறி எல்லாம் வாங்கினா தாங்க அந்த திருப்தியாகவே இருக்கும். நான் வந்துட்டு அப்படி தான் எப்போதும் வாங்குவேன். ஒரு நாள் ஒரு இவளை ஸ்கூலில் விட்டுட்டு ஒரு கிலோ தக்காளி வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். வாங்கிட்டு வந்தது என்னவோ ஆப்பிள் தக்காளி. அது எந்த குழம்புல போட, குழம்புல போட்டால் டேஸ்ட்டே வருமா? மூணு தேங்காய் அறுபது ரூபா சொன்னார். நான் சொன்னேன், அங்கிள் மூணு தேங்காய் ஐம்பது ரூபாய்க்கு கொடுங்கன்னேன். அது எடுத்துக்கோவா சொல்லிட்டாரு.
அஞ்சு லெமன் பத்து ரூபா தான். லெமன் விலையுமே வந்துட்டு குறைஞ்சிட்டு தான் போல். எப்போதுமே நாலு லெமன் தான் பத்து ரூபா. நான் ஒன்று லெமன் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்துட்டேன், அங்கிள் அஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு. இவ்வளோ பச்சை மிளகாவுமே பத்து ரூபா தாங்க. அதே கவரில் குப்பையெல்லாம் அப்படியே போட்டு கட்டி வச்சிடலாம். உங்கள் வீட்டில் யார் போய் காய்கறி வாங்குவாங்கன்னு கண்டிப்பாக நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் அம்மா வேறு சீரியலை பார்த்துட்டு வந்துட்டு டப்பா டப்பாவாக எடுத்துகிட்டு வந்துருக்கு, இந்த டப்பா வேணுமா அந்த டப்பா வேணுமான்னு. அம்மா ஊருக்கு போனதுக்கப்புறம் தெரியுது எவ்வளோ கஷ்டமாக இருக்க போகுதுன்னு. பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே வந்து நல்லா காம்பை கிள்ளிட்டு அதுக்கப்புறம் நம்ம போட்டு வைக்கலாம். பச்சை மிளகா வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து தான் வாங்கணும். எப்போதுமே நம்ம வாங்குகிற காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் தான் அந்த அளவுக்கு டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். ஒரு கூட ரெண்டு மூணு நாள் வச்சுக்கலாம். ரெண்டு கிலோ பெரிய வெங்காயம் வாங்கியிருந்தேன். ரெண்டு கிலோ பெரிய வெங்காயம் வந்து தொண்ணூறுரூபா. அப்புறம் வந்துட்டு இது தக்காளியும் வந்துட்டு ரெண்டு கிலோ வந்து ஐம்பது ரூபா. நான் கேபிஎன்னில் ஆர்டர் பண்ணும்போது வந்து ஒரு கிலோ தக்காளி வந்து அதாவது பதினெட்டு ரூபா இவ்வளோ காட்டுச்சு, பதினெட்டு ரூபா தான் காட்டுச்சு. எப் ஆப்பில் எந்த காயெல்லாம் விலை கம்மியாக இருக்கோ அதெல்லாம் நம்ம ஆப்லேயே வாங்கிக்கலாம். இது வந்து மார்க்கெட்டில் தான் இந்த காய் காலையிலே நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் நான் அந்த கருவேப்பிலை தர வரைக்கும் நின்றுட்டே இருப்பேன். அங்கிள் கருவேப்பிலை கொடுங்க கருவேப்பிலை கொடுங்கன்னு. ஆனால் பத்து ரூபாய்க்கு ஆர்டர் போட்டால் கருவேப்பிலை நிறைய கொடுப்பாங்க. ஆனால் நான் அந்த ஃப்ரீயாக வர கருவேப்பிலையை வாங்கிட்டு தான் அந்த கடையை விட்டே நான் வருவேன், பார்த்துக்கோங்க. சில நேரம் கம்மியாக கொடுத்தாலும் அங்கிள் இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்குவேன். நீங்கள் இந்த மாதிரி கருவேப்பிலை ஃப்ரீயாக வாங்குவீங்களா? அந்த கருவேப்பிலை எல்லாமே நம்ம இணுக்கு இணுக்காக எடுத்து அதை ஒரு டப்பாவில் போட்டு அப்படியே மூடிடலாம். வேணுங்கிறப்ப ரெண்டு ரெண்டு கொத்தாக எடுத்து நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதான். இப்போல்லாம் கருவேப்பிலையில் ஒரே கருப்பு கருப்பாகவே இருக்குது, அது ஏன்னு தெரியல. நான் அந்த கருப்பு கருப்பாக இருக்கிறதெல்லாம் அப்படியே விட்டுட்டு நல்லா இருக்க கருவேப்பிலையை மட்டும் டப்பாவில் போட்டு வச்சுருவேன். நைட்டும் தூக்கம் இல்லை, பகல்லையும் தூங்க முடியாது. இனி இதுக்கப்புறம் இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாக போய் சமைக்கணும், அவனை குளிப்பாட்டணும், சாப்பாடு ஊட்டணும், வேலைனா வேலை அப்படியே தான் இருக்கும். நைட்டு ஃபுல்லாக தூங்கவே மாட்டான். சில நேரம் முழிச்சிட்டே இருப்பான். ரெண்டு மணி போல் தான் தூங்குவான்.
ஏன்னா காலையில் அப்படியே ஆறு மணிக்கு எழுந்திரிச்சா தான் லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணி கொண்டு போய் ஸ்கூலில் விட முடியும். அப்படியே நான் வந்துட்டு கொஞ்சமாக மளிகை சுத்தமாக மிளகாத்தூள் காலியாக போகுது. அதான் அம்மா ஊருக்கு போகிறதுக்குள்ளேயுமே வாங்கி வறுத்து காய வச்சு அரைச்சிக்கலான்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஜீரகம் ஒரு நூறு கிராம் வாங்கினேன். ரெண்டு சின்ன சாம்பார் பொடி, ஃபிஷ் ஃப்ரை மசாலா சக்தி ரொம்ப நல்லாயிருக்கும். ஐம்பது கிராம் வந்து மிளகு, ஒரு கிலோ வத்தல், ரெண்டு கிலோ மல்லி. இது ஒரு ஆறு மாதத்துக்கு எனக்கு ரொம்ப தேவையானதாகவே போதும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எவ்வளோ பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்க? நீங்கள் நூறு பேர் பார்த்தாலும் அந்த நூறு பேரை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.